இப்போ ஹிஸ்டெக்டமி பண்ணுறோம். ஹிஸ்டெக்டமி பண்ணும்போது யூட்ரஸே ரிமூவ் பண்ணிடுறோம். யூட்ரஸை ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் இந்த ஃபீமேல் ஹார்மோன் progesterone, ஈஸ்ட்ரோஜன்லாம் இருக்குல்ல, அது செக்ரீட் ஆகுமா? ஒருவேளை செக்ரீட் ஆனால் அதோட யூசேஜ் அதுக்கப்புறம் என்னவா இருக்கும்?
ஸோ நமது பேஷண்ட் கேட்குறாங்க, நான் ஹிஸ்டெக்டமி பண்ணிட்டேன், அதாவது என்னோடய கர்ப்பப்பையை வந்து ரிமூவ் பண்ணியாச்சு, ஒரு குறிப்பிட்ட காரணத்துக்காக கர்ப்பப்பை ரிமூவ் பண்ணியா சர்ஜரி மூலமாக எனக்கு வந்து ஹார்மோனல் ப்ராப்ளம்ஸ் எதுவும் வருமா, எனக்கு ஈஸ்ட்ரோஜன் progesterone அதெல்லாம் செக்ரெட் ஆகுமா கேட்குறாங்க. ஸோ ஈஸ்ட்ரோஜன் progesterone ரெண்டுமே ஓவரி அப்படிங்கிற கரு முட்டை உருவாகிற இடத்துல இருந்து சுரக்கக்கூடிய இரண்டு ஹார்மோன்கள். அந்த இரண்டு ஹார்மோன்களுமே மிக நல்ல ஹார்மோன்கள். அப்படின்னா என்னென்னா, அது வந்து பெண்களுக்கு வந்து ஒரு பாதுகாப்பு மாதிரி இருக்குது. உதாரணத்துக்கு ஹார்ட் அட்டாக்லாம் வராமல் தடுக்குது, நிறைய நிறைய நன்மை செய்யுது. ஆனால் வந்து அது கர்ப்பப்பை மட்டும் ரிமூவ் பண்ணால் அந்த பிரச்சனை வராது. அதோட ஓவரியும் நம்ம சில சமயங்களில் ரிமூவ் பண்ணக்கூடிய சூழ்நிலை வரலாம். அப்படி சூழ்நிலை வரும்போது அதனுடைய சைடு எஃபெக்ட்ஸ் கொஞ்சம் இருக்கும். ஸோ ஹார்ட் ப்ளஸ், அதாவது ஒரு மெனோபாஸில் என்னென்ன ப்ராப்ளம் இருக்கும், ஒரு இயற்கையாக மாதவிடாய் நின்ன பிறகு ஒரு பெண்ணுக்கு என்னென்ன பிரச்சனைகள் வருமோ அந்தந்த பிரச்சனைகள் எல்லாம் கர்ப்பப்பையும் சினைப்பையும் சேர்ந்து சர்ஜரி மூலமாக ரிமூவ் பண்ணிட்டா அவங்களுக்கு வரும். அதற்கு இப்போ ஹார்மோன் ரீப்ளேஸ்மெண்ட் தெரப்பி, என்ன ஹார்மோன் நம்ம உடம்புலேருந்து சுரக்கலையோ அதை ரீப்ளேஸ் பண்ணக்கூடிய ட்ரீட்மெண்ட்லாம் நிறையா வந்தாச்சு. ஸோ அதை வந்து அவங்க ஒரு மகளிர் நல மருத்துவர் மூலமாக ஆலோசனை பெற்று அதை செஞ்சுக்கலாம்.